எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு ஆழமான ஞானத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது நம்மள நாம பாக்குற விதத்தையே மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனை. இந்த தியானத்தோட மையமே ஊழ் அப்படிங்கிற வார்த்தை தான். ஊழ்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொன்னா அது நம்ம உடலை மட்டும் பாதிக்கக்கூடிய, நம்மால மாத்த முடியாத சில நிகழ்வுகளோட தொடர்ச்சி. இதுதான் நம்ம பொதுவா விதி இல்லனா தலைவிதின்னு சொல்றோம். சரி, அப்போ இந்த தியானத்தோட ஆன்மீக இலக்கு என்னவா இருக்கும்? அத இந்த உடல் சம்பந்தப்பட்ட உணர்வுகளெல்லாம் கடந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போறதுதான். இந்த தியானத்தோட மிக முக்கியமான மந்திரம்னே சொல்லலாம் இந்த வாக்கியத்தை. உடலில் வசித்திருக்கும் பொழுதும் உடல் உணர்வு இல்லாதவன் ஆவேனாக. இதோட அர்த்தம் என்னன்னா, நான் இந்த உடலுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஆனா நானே இந்த உடல் அப்படிங்கிற அந்த எண்ணத்திலிருந்து நான் விடுபடணும். அதாவது உடலுக்கு ஏற்படுற அனுபவங்கள் வேற, நான் வேற அப்படின்னு பிரிச்சு பார்க்க பழகணும். இந்த ஒரு பெரிய விஷயத்தை புரிய வைக்க சுவாமிஜி ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப எளிமையா புரியும்.
இந்த உதாரணப்படி நம்ம உடம்ப ஒரு ரூம் மாதிரி கல்பனை பண்ணிக்கோங்க. ஒரு ரூம்ல எப்படி பல விஷயங்கள் நடக்குதோ அதே மாதிரி தான் நம்ம உடம்பும் அதோட ஊழ்வினைப்படி பலவிதமான உணர்ச்சிகளை அனுபவிக்குது.
இந்த ஒப்பீடு பாருங்க, இன்னும் தெளிவா புரியும். ஒரு ரூம்ல சூடா இருக்கலாம், குளிரா இருக்கலாம், இல்லனா ஒரே குப்பையா கூட இருக்கலாம், இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம உடம்புலயும் இன்பம், துன்பம், நோயின்னு பலதும் வந்துட்டு போகும். இது எல்லாமே வெளி மாற்றங்கள் மட்டும்தான். ஓகே, உடம்பு தான் ரூமுன்னா அப்ப நாம யாரு? ரொம்ப சிம்பிள். நாம தான் அந்த ரூம்ல குடியிருக்கிறவங்க, அதாவது நம்ம ஆத்மா.
இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. யோசிச்சு பாருங்க, ரூம்ல குடியிருக்கிற நாம ரூம் சூடா இருந்தா அத உணர்வோமே தவிர நாமளே சூடாயிடுவோமா? இல்ல இல்ல, நாம அத பாக்குற ஒரு ஆள், அவ்வளவுதான். அதே கணக்குதான் ஆத்மாவான நாம உடலுக்கு வர்ற இன்ப துன்பத்தை உணர்றோமே தவிர நாம அந்த இன்ப துன்பமா மாறிடுறதில்ல. நாம வெறும் ஒரு சாட்சி மட்டும்தான்.
ஆக மொத்தத்துல பயிற்சி என்னன்னா, உடம்புக்கு என்ன நடந்தாலும் அதை கவனிக்கணும், ஆனா அந்த உணர்ச்சியோட ஒன்றி போயிடக்கூடாது. இதுதான் பற்றின்மைங்கிற டிட்டாச்மெண்ட்டை வளர்க்கறதுக்கு ஒரு அருமையான வழி. இது கேட்க நல்லாதான் இருக்கு, ஆனா வாழ்க்கையில பெரிய புயலே அடிக்கும்போது, எல்லாம் தலைகீழா மாறும்போது இப்படி அசையாம இருக்கிறது சாத்தியமா? இது ஒரு நியாயமான கேள்விதானே? இந்த கேள்விக்கு நம்ம பழம்பெரும் தமிழ் நூலான திருமந்திரத்துல ஒரு அட்டகாசமான பதில் இருக்கு. அது இந்த நிலைய எப்படி விளக்குதுன்னு பாப்போமா? இந்த வரிகளை மட்டும் கேளுங்க. வான் இன்றிடிக்கிலன் மாகடல் பொங்கிலன். அடடா, என்ன ஒரு கம்பீரம்! அதாவது வானமே இடிஞ்சு நம்ம மேல விழுந்தா என்ன, பெரிய கடலே பொங்கி ஊருக்குள்ள வந்தா என்ன?
அது மட்டுமில்ல, காணின்ற சிந்தி கலந்துடன் வேகிலன் தானொன்றி மாருதன் சண்டமடிக்கிலன். அதாவது காடே பத்தி எரிஞ்சா என்ன, பெரிய சூறாவளி அடிச்சு தூக்கினா என்ன, வாழ்க்கையில நடக்கக்கூடிய மிக மோசமான பேரழிவுகளை இது குறிக்குது.
இவ்ளோ பெரிய அழிவுகள் நடந்தாலும் அதுக்கு என்ன பதில் தெரியுமா? நானொன்றி நாதனை நாடுவன் நானே. அதாவது வெளியே என்ன வேணா நடக்கட்டும், நான் என் இறைவனோட ஒன்றி அவரை மட்டும்தான் தேடுவேன். பாருங்க, கவனம் உள்ளுக்குள்ள இருக்கும்போது வெளியில நடக்கிற எதுவும் நம்மள அசைக்க முடியாது.
சரி, நாம இப்போ இந்த விளக்கத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன ஒரு தடவை பார்த்துடலாம். இந்த மூணு விஷயத்த மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. ஒன்னு, நீங்க பாக்குற ஆள் பார்க்கப்படுற பொருள் இல்ல, நீங்க பார்வையாளர். ரெண்டு, விதிங்கிறது உடம்புக்கு தான், உங்களுக்கு இல்ல. மூணு, பற்றின்மையோடு இருக்கிறதுங்கிறது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த அறையா இருக்கீங்களா, இல்ல அந்த அறையில குடியிருக்கிறவரா இருக்கீங்களா? அதாவது பிரச்சனையே நீங்களா மாறிடுறீங்களா, இல்ல பிரச்சனைய ஓரமா நின்னு கவனிக்கிற சாட்சியா இருக்கீங்களா? இதுக்கு பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.